Welcome back to Trending Topics channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து CBI விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங் வந்து போகும்போது ஆள் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம ஹாப்பி மைண்டோட வந்து CBI விசாரணை என்ட்ரிக்குள்ளே வந்து போனார். 7 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்து CBI அவர்கள் வந்து விசாரணை நடந்து போயிட்டுருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் காருக்கு இறங்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் சோகமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியானது பார்த்தீங்கன்னா வந்து வெளியாக இருக்குது. CBI விசாரணை வந்து என்ன மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு, அங்கே வந்து என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வரல. அடுத்து வந்து பார்க்கும்போது நாளை ஜனவரி 13 நாளைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து CBI அவருடைய விசாரணை இருக்குது. அதற்காக வந்து நாளைக்கும் விஜய் அவர் பார்த்தீங்கன்னா வர வேண்டியிருக்கு அப்படி மாதிரி சொல்லப்படுதுங்க. அதனால் விஜய் அவர் பார்த்தீங்கன்னா வந்து தற்போது டெல்லியிலே தங்கியிருக்கார் அப்படி மாதிரி சொல்லப்படுது. டெல்லியில் இருக்க ஒரு தனியார் ப்ரைவேட் ஹோட்டலில் வந்து தங்க இருக்கார் அப்படி மாதிரி சொல்லப்படுது. நாளைக்கும் CBI அவருடைய விசாரணை நடக்க இருக்குது. நாளைக்கு எந்த மாதிரியான கேள்விகள் கேட்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது CBI விசாரணை எதற்கு அப்படின்னு தெரியும், கரூர் இன்சிடென்ட். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்களுக்கான CBI விசாரணை நடைபெறுது. ஒரு பக்கம் தான் ஜனநாயகன் ரிலீஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து தள்ளி போயிடுச்சு. ஓகே நண்பா, நாளைக்கு இந்த CBI விசாரணை வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வருமா இல்லையா அப்படின்னு எப்படி பார்ப்போம். ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.